வணக்கம். இன்று நாம் Strawberry பற்றி பார்க்க போகிறோம். இது மேற்கத்திய நாடுகளில் மிகவும் விரும்பி சாப்பிடப்படும் ஒரு பழமாகும். இவை கோடை காலத்தில் தான் பெருமளவு உற்பத்தி செய்யப்படுகிறது. Strawberry பழம் மிகவும் சுவையும் மணமும் கொண்டவை. இவை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பழங்களில் ஒன்றாகும். இதில் vitamin C, thiamine, riboflavin, niacin, pantothenic அமிலம், ஃபோலிக் அமிலம், cyanocobalamin, vitamin A, tocopherol, vitamin K போன்ற விட்டமின்களும், செம்பு, manganese, iodine, phosphorus, magnesium, calcium, இரும்பு, துத்தநாகம், செலினியம் போன்ற தனிமங்களும் பல்வேறு வகையான அமினோ அமிலங்களும் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்களும் ஏராளமாக நிறைந்துள்ளன. Strawberry பழம் தோலின் வறட்சியை போக்கவும், இழந்த நீர்ச்சத்தை ஈடு செய்யவும், செல்லழிவை தடுக்கவும், மலச்சிக்கல் ஏற்படாமல் காக்கவும் உதவுகின்றன. உடலில் உருவாகும் ஃப்ரீ ரேடிக்கலை வெளியேற்றவும், புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கவும் Strawberry சிறந்தது. இப்பழத்தை தொடர்ந்து உட்கொண்டு வருபவர்களுக்கு பல்வேறு வகையான புற்றுநோய்கள் வராமல் தடுக்கிறது. கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும், கல்லீரல் நோய்களை குறைத்து கல்லீரலின் செயல்பாட்டையும் அதன் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. இதில் விட்டமின் சி மட்டுமின்றி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும் எண்ணற்ற மருத்துவ பண்புகள் நிறைந்துள்ளன. இப்பழத்தை உட்கொண்டு வருவதால் அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுகளை தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும். ஸ்ட்ராபெர்ரிகள் மற்ற உணவுப் பொருட்களை அலங்கரிப்பதற்காக பெரிதும் பயன்படுத்தப்படுகின்றன. இதிலிருந்து எடுக்கப்படும் நறுமணப் பொருளானது சாக்லேட், கேக், ஐஸ்கிரீம் போன்றவை தயார் செய்யும் உணவுகளிலும் நிறமூட்டியாகவும் பயன்படுகிறது. அழகு சாதன பொருள் தயாரிப்பில் இப்பழங்களின் மணமும் குணமும் உபயோகிக்கப்படுகின்றன. இதில் தாதுக்கள் மற்றும் விட்டமின்கள் நிறைந்திருப்பது மட்டுமில்லாமல் உடலில் ஆக்சிஜனை அதிகப்படுத்துகின்றன. மேலும் இது உடலின் வலியை போக்க உதவுகிறது. இதில் உடலுக்கு தேவையான ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதனை சாப்பிடுவதன் மூலம் பல நோய்களை குணப்படுத்தலாம். இவை குறைந்த அளவு கலோரிகளையும் அதிக அளவு நார்ச்சத்துக்களையும் கொண்டது. இதில் விட்டமின் ஏ மற்றும் சி உள்ளது. இவை கண்புரை ஏற்படுதல், பார்வை மங்குதல், கண்வலி, கண் சிவத்தல் போன்ற கண் தொடர்பான பிரச்சனைகளை தடுத்து கண்களை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. உடலின் இளமையை அதிகரிக்க உதவும் முக்கிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் விட்டமின்களும் Strawberry பழங்களில் நிறைந்துள்ளன. இப்பழத்தை சாப்பிடுவதால் முகச்சுருக்கம், முகக்கருமை, தோல் வறட்சி போன்ற பாதிப்புகளை தடுத்து சருமத்தை பளபளப்பாகவும் உடலை இளமையுடனும் வைக்க உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கும் கருவின் வளர்ச்சிக்கும் Strawberry ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த பழமாக விளங்குகிறது. இப்பழத்தில் இரும்புச்சத்து, ஃபோலிக் அமிலம் மற்றும் எண்ணற்ற விட்டமின்கள் நிறைந்திருப்பதால் வயிற்றில் வளரும் குழந்தையின் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சிக்கும் எலும்புகளின் வளர்ச்சிக்கும் சிறந்தது. இரத்த உற்பத்தியை அதிகரிப்பதில் இப்பழம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஸ்ட்ராபெர்ரியில் நிறைந்துள்ள விட்டமின் சி மற்றும் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் உட்கொள்ளும் உணவில் உள்ள இரும்பு சத்தை உட்கிரகிக்கும் தன்மையை அதிகரிக்கச் செய்து ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. இதை அன்றாடம் எடுத்துக்கொள்ளும் பொழுது இரத்த அழுத்தம் ஏற்படுவதை முன்கூட்டியே தடுக்க முடியும். எலும்பு தொடர்பான பாதிப்புகள் இருப்பவர்கள் இப்பழத்தை அடிக்கடி உட்கொண்டு வருவதால் மூட்டுகளில் ஏற்படும் வலி வீக்கத்தை குறைக்கவும், இதில் நிறைந்துள்ள கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் கே போன்ற சத்துக்கள் எலும்பு தேய்மானம் ஏற்படுவதை தடுப்பதும் எலும்புகளை பலப்படுத்தவும் உதவுகிறது. இதில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. இது யூரிக் அமிலம் அதிகரிப்பதை தடுக்கிறது. மேலும் இதில் உள்ள அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் யூரிக் அமிலம் மூட்டுகளில் தேங்குவதை தடுத்து இப்பிரச்சனையை குறைக்க உதவுகிறது.
உடலில் உள்ள அதிக அளவு உப்புச்சத்தை குறைக்கிறது. ஸ்ட்ராபெரியை ஜூஸ் போட்டு குடித்து வர பற்களில் உள்ள கறைகள் நீங்கும். முடி உதிர்வு பிரச்சனையை குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது Strawberry. இப்பழத்தை அன்றாடம் சாப்பிடுவதால் தலைமுடியின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அதிகரிக்க செய்து தலைமுடியை அடர்த்தியாக வளரச் செய்ய உதவுகிறது. உடலில் பிராண சக்தியை அதிகரிக்கவும் உடல் செல்கள் புத்துணர்வுடன் இருக்கவும் அதிக உடல் சோர்வை தடுத்து உடலுக்கு ஆற்றலையும் அளிக்கிறது. இப்பழத்தை சாப்பிட்டு வரும் பொழுது இதில் நிறைந்துள்ள பல்வேறு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றம் செய்து உடல் எடை குறைப்பதற்கு உதவுகிறது. Strawberry இதய நோய், பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் வராமல் தடுக்கும் ஆற்றல் கொண்டது. இப்பழத்தை உட்கொள்வதால் இதய குழாய்களில் கொழுப்பு படிவதை தடுத்து பக்கவாதம், மாரடைப்பு போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதை தடுக்கிறது. மூளை நரம்புகள் வலுவடையவும் நினைவாற்றல் திறன் அதிகரிக்கவும் Strawberry பழம் சிறந்தது. இதை தொடர்ந்து சாப்பிடுவதால் மூளை தொடர்பான பாதிப்புகள் ஏற்படுவதையும் ஞாபக மறதியை குறைக்கவும் உதவுகிறது. இதில் நிறைந்துள்ள பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் நரம்பு மண்டலம் வலுவடையவும் உதவுகிறது. இப்பழத்தை சாப்பிடுவதால் இரத்தத்தில் சேரும் கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்தம் செய்கிறது. இதில் காணப்படும் vitamin B six, K, iodine, selenium, arginine போன்ற பொருட்கள் உணவு பாதையை சீர் செய்து இரத்த செல்களை ஒழுங்கு செய்து தைராய்டு போன்ற நாளமில்லா சுரப்பிகள் சீராக இயங்கவும் நுண்ணிய இரத்த குழாய்களில் அடைப்பின்றி இரத்த ஓட்டம் செல்லவும் பயன்படுகின்றன. சர்க்கரை நோயுள்ளவர்கள் உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் அதிக உடல் சோர்வை குறைக்கவும் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் நிறைந்த இந்த Strawberry பழத்தை அடிக்கடி எடுத்துக்கொள்வது அவசியம். நன்றி.